குற்றால மலையிலே குதித்து வந்த தமிழிலே வற்றாத பேரழகே நீயாடு.
Mpm Comali நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், மெயின் ரோடு, அதாவது மெயின் ஃபால்ஸுக்கு போகக்கூடிய அந்த பகுதியில் மெயின் ரோட்டிலேருந்து ஒரு கேட்டு தொடங்கும். அது தொடங்கி இவ்வளோ தூரம் நம்ம ஏறி வந்துட்டோம்னா படிக்கட்டுகள் கொஞ்சம் இருக்குது. என்ன ஒரு 10 30 40 படிக்கட்டு இருக்குது. அந்த படிக்கட்டை ஏறிட்டுனா அழகாக சிற்றருவின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். இந்த சிற்றருவி ரொம்ப சூப்பராக தண்ணி விழுதுன்னு சொல்லியிருக்காங்க. மேலே போய் நம்ம பார்ப்போம். அப்படியே தொடங்கி இங்கேருந்து பார்க்கும்போதே அருவி நமக்கு தெரியும். இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 படிக்கட்டு ஏறி போயிட்டோன்னா அருவி தான். இந்த அருவி வந்துட்டு ஒரு மெயின் ப்ளஸ் பாயிண்ட் அப்படி என்னென்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது 10 ரூபா பணம் கட்டி போகக்கூடியது. இந்த அருவியில் எப்போவுமே கூட்டம் இருக்காது. சனி ஞாயிறில் கொஞ்சம் கூட்டம் இருக்கும், மற்ற நாட்களில் ரொம்ப கம்மி. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அருவியில் மிஞ்சி போனால் ஒரு 5-6 பேர் தான் குளிப்பாங்க. பெண்கள் பகுதியிலையும் அதே மாதிரி தான், அதிகபட்சம் 10 பேருக்கு மேலே இருக்கவே மாட்டாங்க. இப்போ அருவியை பார்க்க போவோம். வந்துட்டோம். சிற்றருவியில் ரொம்ப அருமையாக தண்ணி விழுந்துகிட்டு இருக்கு. கூட்டமும் அந்தளவுக்கு இல்லை. இந்த அருவியை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு ஆண்களுக்கு தனித்தனியாக வச்சுருப்பாங்க. அதே நேரத்தில் பணம் கட்டி தான் பார்க்கணும். ரொம்ப சூப்பராக அருமையாக தண்ணி விழுந்துகிட்டு இருக்கு. மேலே போய் பார்ப்போம். சிற்றருவியோட தண்ணி அழகாக விழுந்துகிட்டு இருக்கு. இந்த இடத்துல ஒரு ஆளுக்கு 10 ரூபா கட்டணம். இந்த இடத்துல 10 ரூபா கட்டணம் எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே ஆண்கள் பெண்கள் தனித்தனியாக குளிக்க இடம் இருக்குது. ரொம்ப சூப்பராக சிற்றருவியில் தண்ணி விழுந்துகிட்டு இருக்கு. செம்மையாக இருக்குது. கூட்டம் ரொம்ப கம்மி, அழகாக குளிக்கலாம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை 27/06/2025. அது இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்றதுனால கூட்டம் கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதே நேரத்தில் வீக்கெண்டாக இருந்தால், சனி ஞாயிறாக இருந்தால் இன்னும் கூட்டம் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பெண்கள் குளிக்கிற பகுதி பார்த்தா தெரியும். ஆண்கள் குளிக்கிற பகுதியில் தண்ணியை நான் காட்டுறேன். ஆண்கள் குளிக்கிற பகுதியில் தண்ணியில் பார்த்தா தெரியும், செம்மையாக இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது தண்ணி குளிக்க. அதே நேரத்தில் சிற்றருவியோட இப்போ நிலவரம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்துட்டு சுற்றி வந்துட்டு மரங்கள் எல்லாமே இருக்கிற காரணத்தினால இந்த சிற்றருவியை பொறுத்த வரைக்கும் வெயில் அதிகமாக உள்ளே வரல, கொஞ்சமாக தான் வெயில் அடிக்குது. அதே நேரத்தில் ரொம்ப குளிர்ந்த காற்றோட அழகாக இருக்குது. ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் வந்து விடைபெறுவது Arabignaniyar நான்.